வணக்கம், welcome back to Divya Sriram lifestyle. நீங்கள் என் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
இப்போ நம்ம அடை pradhaman பண்ணுறதுக்கு, இல்லைன்னா அடை பாயாசம்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி Onam Sadhya ஸ்பெஷலில் இதில் ஒரு கப் அளவுக்கு அடை உங்களுக்கு நீங்கள் வீட்டில் கூட பண்ணல, இது ரெடிமேடுனா கிடைக்கும் உங்களுக்கு. இது ஃபஸ்ட்டு நம்ம நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதில் ஒரு 5லேருந்து 6 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா நம்மளுக்கு பாயில் ஆகி வரணும், அது வரைக்கும் பாயில் ஆகட்டும் இது. ஸோ அடை நல்லா இப்போது நம்மளுக்கு வெந்து ரெடி ஆயிடுச்சு. அதில் அடை எடுத்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், ஜஸ்ட் மெல்ட் பண்ணுறதுக்கு இது. சரி, நல்லா இப்போ மெல்ட் ஆகட்டும் வெல்லம். ஸோ பாருங்கள், அடை நல்லா இப்போது வெல்லத்தில் நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நல்லா கொஞ்சம் ஃப்ளேம் கம்மி பண்ணிக்கிட்டு நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு நான் ஒரு கப் அளவுக்கு ஃபஸ்ட்டு கெட்டியான தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா இதில் குக் ஆகட்டும். தேங்காய் பால் ஆட் பண்ணோன்னே ஃப்ளேம் லோ பண்ணிக்கோங்க. இது நல்லா இப்போ கொஞ்சம் கெட்டி ஆகட்டும். ஸோ இப்போ இதில் இன்னும் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இன்னும் ஒரு கப்பு தேங்காய் பால். ஸோ இப்போ இது நல்லா ஒரு 5 to 10 minutes இதில் நல்லா நம்மளுக்கு குக் ஆகணும். ஸோ நம்ம இப்போ தேங்காவும் கொஞ்சம் முந்திரியை வறுத்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் ஹீட் ஆகட்டும் இப்போ. ஸோ இதில் நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஒரு 1/4 கப் அளவுக்கு சின்ன சின்ன தேங்காய் பீஸு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை நம்ம நல்லா இப்போ வறுத்துக்கலாம். ஃப்ளேம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஸோ தேங்காய் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டால் அடை பிரதமனுக்கு நல்லா இருக்கும். ஸோ இதில் கொஞ்சமாக கிஸ்மிஸும் கேஷ்யூ நட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம அடை பிரதமில் ஆட் பண்ணிக்கலாம். இதை இதை வறுத்து வச்சிருக்கிற தேங்காய், முந்திரி அண்ட் கேஷ்யூ இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். பாருங்கள், சூப்பரான ஒரு Onam special அடை pradhaman ready ஆயிடுச்சு. இப்போ நல்லா நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பரான அடை pradhaman ready ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you for watching this video.